இந்த வீடியோவில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிப்ஸ் நம்பர் 1, நாம் எப்போவுமே பூஜை பாத்திரங்களை இது போல் லெமன் வச்சு தேய்ச்சி கழுவும் போது 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்னு ரெஸ்டிங்கில் விடாமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு விம் ஜெல்லோ அல்லது விம் பாரோ அல்லது நீங்கள் என்ன பார் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவிட்டு அப்புறமா ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி விட்டு பாருங்கள். பூஜை பாத்திரம் சீக்கிரமாக கருமை நிறமாக மாறாமல் இருக்கும். நீங்கள் கிளாத் வச்சு துடைக்காமல் விடும்போது என்ன ஆகும்னா பூஜை பாத்திரத்தில் அங்கங்கே திட்டு திட்டா தண்ணி மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அது போல் தெரியாமல் இருக்க கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 2, நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய விளக்குகளில் இது போல் எண்ணெய் பிசுக்கு பச்சை நிறத்தில் படிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க. ஒரு கிளாத்தை எடுத்து அதை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் நீங்கள் அழுத்தி தேய்ச்சிங்கனாவே அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் இந்த கிளாத்தை வச்சு தொடச்சி மட்டும்தான் விட்டுருக்கேன். அதுக்கே இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. நீங்களும் இந்த டிப்ஸை உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் எப்பவும் போல் லெமன் வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா பள பளன்னு ஆகிடும். டிப்ஸ் நம்பர் 3, ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு கூழ் ரெசிபி பார்த்துடலாங்க. கம்பு ஆஃப் டம்ளரும் சோளம் ஆஃப் டம்ளரும் எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கோம் நாம. இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் கழித்து இதில் இருக்க தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இப்போ இதை நாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சொல்கிற பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்து இந்த கூழ் செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நாம் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். ரொம்பவும் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணாமல் இந்த பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கேழ்வரகு கம்பு சோளக்கூழ் செய்யறதுக்காக 2 டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு மாவை ஒரு நாள் முன்னாடியே நல்லா தண்ணியில் கரைச்சி புளிக்க வச்சு எடுத்தாச்சு. 2 டம்ளர் கேழ்வரகு மாவுக்கு 4 டம்ளர் தண்ணியும், 1 டம்ளர் கம்பு சோளத்துக்கு 1 டம்ளர் அளவு தண்ணியும், மொத்தமாக நாம் 5 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கோம். 5 டம்ளர் தண்ணியை நல்லா இது போல் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க கம்பையும் சோளத்தையும் இதில் சேர்த்து 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஓரளவுக்கு வெந்ததும் இப்போ நீங்கள் கரைச்சி வச்சுருக்க கேழ்வரகு மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்லா கூழ் பதத்துக்கு வந்துடும். இப்போ இது கொஞ்ச நேரம் ரெஸ்டிங்கில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கூழ் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கூழை எடுத்து உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு குடிக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுடைய வீட்லையும் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஊறுகாய் இல்லைனா வெங்காயம் இது போல் வேர்க்கடலை கூட எங்களுடைய கிராமப்புறங்களில் போட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்து இது கூட சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டிப்ஸ் நம்பர் 4 ரொம்பவுமே முக்கியமான டிப்ஸுங்க இது. கத்திரிக்காய் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வாங்குங்க.
பிஞ்சு கத்திரிக்காய் எது, முத்தின கத்திரிக்காய் எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது போல் கூட நீட்டமாக நல்லா காம்பு, இதனுடைய காம்பு இந்த அளவுக்கு கத்திரிக்காயை கவர் பண்ணி இருந்ததுன்னா அது ரொம்பவுமே பிஞ்சு கத்திரிக்காங்க. இது போல் கூட கம்மியாக காம்பு நீட்டமாக இருந்ததுன்னா அது முத்தின கத்திரிக்காங்க. இப்போ நான் இது ரெண்டுத்தையுமே உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருக்க கத்திரிக்காயில் எந்த அளவுக்கு விதை இருக்குன்னு பாருங்கள். இது முத்தின கத்திரிக்காய். இதனுடைய மேல் புறத்தில் இருக்கிற அந்த குடை போன்ற பகுதி ரொம்பவுமே கம்மியாக இருந்தது. இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பிஞ்சு கத்திரிக்காய். இதில் குடை போன்ற பகுதி நீளமாக இருந்தது. இது போல் நீங்கள் கத்திரிக்காய் சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கத்திரிக்காய் நல்லா பிஞ்சாகவும் இருக்கும், நீங்கள் சமைக்கும் போது நல்லா ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை உங்களுடைய வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5, வளையல் கடைக்காரர் சொன்ன அருமையான டிப்ஸுங்க இது. நம்ம ஒரு சில சமயம் வளையல் போடும்போது வளையல் முழுசாக கைக்குள்ளே போகாமல் அந்த குறுக்கெலும்பில் மாட்டிக்கிட்டு அப்படியே நிற்கும். அது போல் நிற்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வளையல் போடும்போது வளையல் போடுறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரை நல்லா கைக்குள்ளே ஃபஸ்ட்டு மாட்டி டைட்டன் அப் பண்ணி நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வளையல் போட்டு பாருங்கள். வளையல் போடும்போதும் ஈஸியாக இருக்கும், திரும்ப நீங்கள் கழட்டும் போதும் ரொம்பவுமே ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் போட்டு காட்டுறேன். போடும்போதும் வளையல் ரொம்பவுமே ஈஸியாக உள்ளே போயிடுச்சு. இப்போ நான் திரும்பவும் இதை கழட்டியும் காட்டுறேன் பாருங்கள். கழட்டும் போதுமே இந்த வளையல் ரொம்பவுமே ஈஸியாக வெளியே வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.